திரையுலகத்தில் ஈகோவே இல்லாத மிகப்பெரிய ஹீரோக்கள் லிஸ்ட் எடுத்தால் அது வந்து பார்த்திங்கன்னா விரல் விட்டு கூட எண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லோருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஈகோ இருக்க தான் செய்யும். ஆனால் ஒரு நடிகர் பார்த்திங்கன்னா அவர் மிகப்பெரிய அளவில் பீக்கில் இருக்கும்போது கூட ஈகோனா துளியும் கிடையாம எல்லோர்ட்டையும் பார்த்திங்கன்னா கேஷுவலாக பேசுவார். ஷூட்டிங்கில் வந்து costumer, art department, light man, production இப்படி எந்த பாரபட்சமும் பார்க்காம அவங்க கூட வந்து ஜாலியாக சிரித்து பேசுவார், நட்பு பாராட்டுவார். பத்திரிகையாளர்களை வந்து ரொம்ப பெரிதும் மதிப்பார். அவங்க கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுவார். ரொம்ப மரியாதையானவர், நாகரிகமானவர் அப்படின்னு பேர் எடுத்தவர் தான் டாப் ஸ்டார் பிரசாந்த். இது எல்லாமே இப்போ கிடையாது, அவர் பீக்கில் பல பிரம்மாண்டமான வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்கும்போதே அவர் அப்படி தான் நடந்துக்கிட்டார். ஸோ அப்படிப்பட்ட பிரசாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது கோவில்பட்டியில் தன்னுடைய பிரசாந்த் நற்பணி மன்றம் அப்படிங்கிற சார்பில் பார்த்தீங்கன்னா இந்த இருசக்கர வாகனம் வச்சிருக்க எல்லாத்துக்குமே இலவசமாக ஹெல்மெட் கொடுத்து விபத்து ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தினார். அந்த நிகழ்ச்சியில் நம்ம thalapathy vijay கூட அவர் சேர்ந்து நடிச்சிட்டு இருக்க goat படத்தை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, goat வந்து உண்மையாலுமே நல்லா வந்துட்டு இருக்குது. vijay, பிரபுதேவா, நான் எல்லாருமே சேர்ந்து நடிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. vijay கட்சி தொடங்கியதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அவர் சாதிப்பாரா, தேர்தலில் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். மற்றபடி vijay அவர்கள் எனக்கு நண்பர் மட்டும் கிடையாது, சகோதரர் அப்படின்னு சொல்லி பிரசாந்த் அவர்கள் வந்து அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கிறத நம்ம வந்து அவருடைய பேச்சு மூலமே பார்க்க முடியுது. இப்போது vijay அரசியலுக்கு வர்றதை பற்றி கேட்ட நிருபர்கள் அவர்கிட்ட நீங்கள் எப்போ அரசியலுக்கு வரப்போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னது என்னென்னா, நான் அரசியலுக்கு வர்றதை காலம்தான் முடிவு செய்யும். இப்போதைக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும். ஸோ அதுக்காக ஒரு நடிகராக இப்போ என்னால் என்ன அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு பிரசாந்த் அவர்கள் தன்னுடைய உரையை முடித்தார். ஒருவேளை பிரசாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தார்னா நீங்கள் எப்படி அதை எதிர்பார்ப்பீங்க, வரவேற்பீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.